இந்துக்கள் பெண்கள் நெத்தியில் பொட்டு வச்சுட்டு வரக்கூடாது, கோயிலில் இருந்து கட்டுற கயிறு கையில் கட்டப்படாது.
என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் பல்வேறு சாதி
செத்து இருங்க, நீங்கள் என்னை பற்றி என்ன பேச விடாமல் நீங்கள் ரொம்ப அதிகமாக பேசுகிறீங்க. You keep quiet first.
கொஞ்சம் அவரோட கருத்தை நிறைவு செய்யட்டுமா?
நான் சொல்லி முடிச்சிடுறேன்.
நிறைவு செய்யட்டும்.
நீங்கள் நெத்தியில் பொட்டு வைக்கப்படாதுன்னா அது யாருக்கு எதிராக?
அவர்கள் எல்லாம் முடிவுக்கு வரணும்.
இப்போ என் கையில் சிகப்பு கயிறு கட்டியிருக்கேன், என்ன ஜாதிக்கான கயிறு?
நீங்க அவர் பேச விடணும்
இவர் கருப்பு கயிறு கட்டியிருக்கார், என்ன ஜாதிக்கான கயிறு? இது என்ன விஷமோ? ஆகவே சொல்கிறேன்னா, it is targeted against Hindus by ஒரு பர்டிகுலர் ரிட்டையர்ட் ஜட்ஜ். செத்து இருங்க, நீங்கள் என்னை பற்றி என்ன பேச விடாமல் நீங்கள் ரொம்ப அதிகமாக பேசுகிறீங்க. You keep quiet first.
கொஞ்சம். நீட் தேர்வு பல சாமானிய மக்களுக்கு, ஏழை மாணவ மாணவிகளுக்கு நம்பிக்கைக்குரிய ஒரு தேர்வாக இருந்து பல ஏழை மாணவ மாணவிகள் இதில் தேர்வாகி இருக்கிறார்கள். அதனால்தான் தமிழகத்திலும் மிகுந்த நம்பிக்கை கொண்டு ஏறக்குறைய 14 லட்சம் பேருக்கு மேல் அந்த நீட் தேர்வை எழுதுகிறார்கள். ஆக பொதுமக்கள் இந்த நீட் தேர்வை ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள். ஆனால் நிர்வாக ரீதியாக சில குளறுபடிகள் நடந்திருக்கிறது. ஆனால் எப்படிப்பட்ட குளறுபடிகள் நடந்தாலும் கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் என்று மத்திய கல்வி அமைச்சர் தெளிவாக சொல்லி இருக்கிறார்கள். ஆனால் இதை வைத்து மட்டுமே நீட்டே தேவையில்லை என்ற மறுபடியும் இவர்களான பிரச்சாரத்தை இவர்கள் முன்னெடுக்கிறார்கள். இதில் மாணவ செல்வங்களை இதை ஒத்துக்கொள்ள மாட்டார்கள். ஏனென்றால் தமிழகத்தில் இருந்து கூட பல பேர் அதில் பலனடைந்து வருகிறார்கள் என்பதுதான் உண்மை. இப்ப தமிழகத்துல நீட் தேர்வே ஒட்டுமொத்தமாக வேணாம் என்று சொல்வதற்கு பதிலாக மாணவர்களை பயிற்றுவிக்கலாம், மாணவர்களுக்கு பயிற்சி கொடுக்கலாம், அவர்கள் அந்த தனியார் மையங்களை கட்டுப்படுத்தலாம். அதுல நீங்க கவனம் செலுத்துங்க. யார் காலத்துல நீட்டை பற்றிய ஆரம்பமானது, யார் காலத்துல அவர்களுக்கான விதை விதைக்கப்பட்டது, யார் காலத்துல யாரோட மனைவி அதுக்காக போராடி உச்ச நீதிமன்றத்துல அதற்கான அனுமதியை வாங்கி தந்தார்கள், இதையெல்லாம் நீங்க பார்க்கணும்ல. அவங்களே தான் உச்ச நீதிமன்றத்திற்கு முன்னால் நின்று பேட்டி கொடுத்தாங்க. யார் நினைத்தாலும் நீட்டை தவிர்க்க முடியாது, ஏனென்றால் இது உச்ச நீதிமன்றத்தின் தீர்ப்பு. உச்ச நீதிமன்றம் இப்ப என்ன சொல்லியிருக்காங்க, இதுல உள்ள என்ன சின்ன பிரச்சனைகள் இருந்தாலும் அது முற்றிலுமாக களையப்பட வேண்டும் தான் உச்ச நீதிமன்றமும் சொல்லி இருக்கிறார்கள். ஆக நம்ம சட்டத்தையும் மதிக்க வேணும், சட்டத்தையும் மதிக்க வேணும். அதைத்தான் நாங்கள் இங்கே தெளிவாக சொல்கிறோம். நான் எங்களது கருத்தை, இல்ல நீட்டை பொறுத்த மட்டில் எனது கருத்தை நான் மிக தெளிவாக பதிவு செய்துவிட்டேன்.
தமிழ்நாட்டில் நேற்றைய தினம் முக்கியமாக ஒரு அறிக்கை, ஜஸ்டிஸ் சந்துரு அவர்கள் தனிநபர் கமிஷனோட அறிக்கை தமிழக முதலமைச்சர் அவருக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த அறிக்கை சர்ச்சைக்குரியதாகவும் ஒரு குறிப்பிட்ட மதத்திற்கு எதிராக காழ்ப்புணர்வு நடவடிக்கை எடுக்கின்ற மாதிரியும் அந்த அறிக்கையினுடைய பரிந்துரைகள் இருக்குது. அந்த அறிக்கையை totally it should be rejected by the state government. ஏன்னு சொன்னால், ஹிசாபுக்கு அணிய தடைன்னு சொன்னால் அது தவறு. ஹிசாப் அணியறதுக்கு அனுமதி கொடுக்கணும்னு பேசக்கூடிய ஒரு செக்ஷன் இன்னைக்கு ஹிந்துக்கள் பெண்கள் நெத்தியில் பொட்டு வச்சுட்டு வரக்கூடாது, கோயிலில் இருந்து கட்டுற கயிறு கையில் கட்டப்படாது, இந்த மாதிரியாக இருக்கின்ற பரிந்துரைகள் இது ஈவாஞ்சலிக்கல் குரூப்போட ரெக்கமெண்டேஷனுங்கிறதுல எங்களுக்கு ரெண்டாவது கருத்து இல்லை. மேலும் ஸோ இம்ப்ராக்டிகபிள். ஒரு பள்ளிக்கூடம் இருக்குன்னு சொன்னால் அந்த பள்ளிக்கூடம் இருக்கிற இடத்த சுற்றி இருக்கின்ற பெரும்பான்மை சமுதாயத்தை சேர்ந்தவர் அங்கே ஆசிரியராக இருக்கப்படாதுன்னா அது எந்த மாதிரியாக அதை செயல்படுத்த முடியும்? அது எப்படி பெரும்பான்மை சமுதாயத்தை ஒதுக்க முடியும்? ஆகவே இது ஏதோ ஒரு மெஜாரிட்டி ரிலிஜனை டார்கெட் பண்ணுறது மாதிரியாக ஜஸ்டிஸ் சந்துருவோட அறிக்கை இருக்குது. ஆகவே இந்த அறிக்கையை தமிழக அரசாங்கம் totally it should be rejected
sir, எந்த மதத்தை டார்கெட் பண்றாங்க? திருநீர் வைக்கக்கூடாது, சந்தனம் வைக்கக்கூடாது, குங்குமம் வைக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க சார்.
திரு சொல்லியிருக்கு. இருங்க
அதுல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் பல்வேறு சாதி
செத்து இருங்க. நீங்கள் என்னை பற்றி என்ன பேச விடாமல் நீங்கள் ரொம்ப அதிகமாக பேசுகிறீங்க. You keep quiet first.
கொஞ்சம் அவரோட கருத்தை நிறைவு செய்யட்டுமா?
நான் சொல்லி முடிச்சிடுறேன்.
நிறைவு செய்யட்டும்.
நீங்கள் நெத்தியில் பொட்டு வைக்கப்படாதுன்னா அது யாருக்கு எதிரா
சார், விபூதி வைக்கக்கூடாது, சந்தனம் வைக்கக்கூடாது, குங்குமம் வைக்கக்கூடாதுன்னு
சார்? ஏன் சொல்லியிருக்கு?
ஆமா,
சொல்லியிருக்காங்களா
நெத்தியில் மத அடையாளங்கள் நெத்தியில் வைக்கிறதுக்கே எதிர்ப்பாக இருக்கு சார்.
சார்? மத அடையாளம் கிடையாது சார், ஜாதி அடையாளம் சார்.
எது சார் ஜாதி அடையாளம்?
மத அடையாளத்தை இழிச்சு பள்ளி சொன்னது
இங்கே பாருங்க, இப்போ இருங்க சத்து இருங்க, நான் பேச விட்டுட்டு நீங்கள்
இல்ல இல்ல, ஒரு நிமிடம் தம்பி, அவங்க சொல்றதை கேளுங்க. இங்க பாருங்க,
ஓகே, நீங்க பேசுங்க, நான் அதுக்கப்புறம் நான் பேசுறேன்.
பேசினா கரெக்டு.
நிருபர்கள் எல்லாம் முடிவுக்கு வரணும்.
இப்போ என் கையில் சிகப்பு கயிறு கட்டியிருக்கேன்.
நீங்க அவர் பேச விடணும்.
சரி
என்ன ஜாதிக்கான கயிறு? இவர் கருப்பு கயிறு கட்டியிருக்கார். என்ன ஜாதிக்கான கயிறு இது? என்ன விஷமோ? ஆகவே சொல்கிறேன்னா it is targeted against Hindus by ஒரு பர்டிகுலர் ரிட்டையர்ட் ஜட்ஜ்.
சார், நான் பேசலாம்.
அதனால் இருங்க வரேன்.
இல்ல, ஒரு நிமிடம் தம்பி, அவங்க பேசி முடிக்கட்டும்.
அதனால் அதை ஏற்றுக்க முடியாது. அப்புறம் நெற்றியில் திலகத்திற்கு, நெற்றி திலகத்திற்கு அப்ஜெக்ஷன் இருக்குது. அது எப்படி பண்ண முடியும்? நீங்கள் நித்த திலகம் வச்சுன்னு வரப்படாதுன்னு சொல்லி எந்த மாதிரியாக பேச முடியும்? அடுத்தது பெரும்பான்மை சமுதாயத்தை அந்த பள்ளிக்கூடம் இருக்கிற இடத்துல இருக்கிற மெஜாரிட்டி கம்யூனிட்டி, இவங்க அதுக்கு பேர் டாமினண்ட் கம்யூனிட்டின்னு சொல்கிறாங்க. எந்த ஏரியாவில் எந்த கம்யூனிட்டி டாமினண்ட்டு? சவுத்தில் பார்த்தா ஒரு கம்யூனிட்டி எண்ணிக்கை கூட இருக்கலாம், மேற்கில் பார்த்தா ஒரு கம்யூனிட்டி எண்ணிக்கை கூட இருக்கலாம், வடக்க பார்த்தா வேறு இருக்கலாம்.
ஜாதி வேற்றுமையே, ஜாதி வேற்றுமையே.
ஆனால் ஜாதி சர்டிஃபிகேட்டையும் அது ஒழிச்சு வைக்கணுமா? What is this? ஆகவே இந்த ஜஸ்டிஸ் சந்துருவோட டோட்டல் ரெக்கமெண்டேஷன்ஸு ஏதோ உள்நோக்கத்தோடு அவர் கொடுக்கப்பட்டிருக்கு. அதனால் it should be rejected. That is our stand.
Okay sir, நான் கிளாரிஃபை.
உங்கள் ஸ்டாண்டு என்னவா வேணால் இருந்துட்டு போட்டோம்.
ஏகப்பட்ட ஜாதி கட்சிகள் இருக்கு சார். அந்த ஜாதி கட்சிகள் கொடிகள் இருக்கு.
விசிகா ஜாதி கட்சியா இல்லையா?
அந்த கலர்ல
இப்போ விசிகா ஜாதி கட்சியா இல்லையா? அதை முதல் இங்க இருங்க. You first come up.
இல்ல இல்ல, அந்த கலர்ல யார் வச்சுக்கிறாப்பா?
ஆமாம், அதுக்கு தான் கேட்டேன்னா, இவர் வேறு சமுதாயம், நான் வேறு சமுதாயம். என் கையில் நான் சிவப்பு கயிறு கட்டியிருக்கேன்.
தம்பி இல்லை இல்லை சொல்ற தம்பி இல்லை ஒரு நிமிஷம் தம்பி இல்லை இல்லை இல்லை
இந்த இவர்
இல்ல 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 இல்ல
இல்லை ஒரு நிமிஷம் இல்லை இல்லை கொஞ்சம் அமைதியா கொஞ்சம் இல்லை இல்லை இல்லை
பாருங்க, அனாவசியமாக நீங்கள் ஒரு மிக மோசமான ரெக்கமெண்டேஷன்.
இல்ல இல்ல
இல்லை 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 தம்பி கொஞ்சம் கொஞ்சம்
இல்ல இல்ல, ஒரு நிமிடம், ஒரு நிமிடம். இங்க பாரு
No, Justice Chandru's
தம்பி,
இல்லை இல்லை இல்லை
recommendations are malicious.
இல்லை ஒரே ஒரு நிமிஷம் நானே
I tell.
சொல்லுங்க சார், சொல்லுங்க
இல்லை தம்பி ஒரு நிமிஷம். இப்போ நான் வந்து சந்தனம் வச்சு குங்குமம் வச்சேன். இது எந்த கட்சி?
சார். இது கட்சி கிடையாது சார். இதுவே
இதை வைக்கக்கூடாதுன்னு
கட்சி
பின்ன
எப்படி
சின்னம்னு சொல்லலப்பா.
நெத்தியில் அடையாளம் இருக்கக்கூடாதுன்னு இருக்குதுல.
இல்லை இல்லை இல்லை
பா, கட்சி சின்னம்னு சொல்லல. அல்ல இல்ல, அப்படி சொன்ன நீங்க எப்படி இன்ஃபரன்ஸ்க்கு வருவீங்க? அப்படி கட்சி சின்னம்னு சொல்லலையே.
இந்த இதை நாம் ரிஜெக்ட் பண்ணோன்னு கேட்கறது மையக்குழு தீர்மானம். ஆகவே அதை நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். மாநில அரசு ஏற்கக்கூடாதுன்னே சொல்கிறோம்.
அதுதான்
The state government should reject Justice Chandru's recommendations. பாருங்க, இது நமக்குள்ள டிபேட் இல்லை. உங்கள் டிவிக்கு தனியாக வச்சுக்கலாம்.
இப்ப வேங்கை வயல்ல என்ன பண்ணியிருக்காங்க? வேங்கை வயல்ல கண்டுபிடிச்சிட்டாங்களா?
அது மாத்திரம் இல்லை, அங்கே புதுக்கோட்டையில் சாணி கரைச்சிருக்கு.
ஆக நீங்க அந்த சாதி முதல் கயிறுல மட்டும் வரல.
இது அதை என்ன பண்ணிட்டு இருக்காரு ஸ்டாலின்?
சரி போகலாம் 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 நாம போகலாம்.
ஆக நீங்க சாதி முதல்ல ஸ்கூல்ல நாங்குநேரில என்னாச்சு மாணவர்களுக்கு? அதனால சாதிய வேற்றுமைகளை
அது காரணம் திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆட்சியில் கடந்த 100 நாளுக்குள்ள 400 கொலை நடந்திருக்குங்க. First let us not lose sight of it.